எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தக்காளி சாதம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் சூடானதும் சோம்பு, கடல் பாசி, ஜாதிபத்திரி, பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு பச்சை மிளகா வதக்கவும். அடுத்து பெரிய வெங்காயம் போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வதக்குவோம். அடுத்து இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு கொஞ்சம் பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்குவோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக கொஞ்சம் வதங்கிருச்சு. அடுத்து தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளி சேர்த்து கொஞ்சம் வதக்கி விடுவோம். அடுத்து தேவையான அளவு பிரியாணி மசாலா சேர்த்துக்குவோம். அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கணும். அடுத்து கொஞ்சமாக கறி மசாலா தூள் அதையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுவோம். தக்காளி மசாலா எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்து அரிசி எடுத்து போடுவோம். அரிசி போட்டு நல்லா கலந்து விட்டுக்குவோம். அடுத்து தேவையான அளவு தண்ணி சேர்க்கணும். நான் எடுத்துருக்கிறது வந்து பொன்னி அரிசி எடுத்திருக்கேன். அதனால் ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். நான் வந்து 4 பேருக்கு தேவையான அளவு 4 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 8 கிளாஸ் ஊற்றணும். நான் வந்து குக்கரில் அடி பிடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக கூட 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி வைப்பேன். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். நல்லா கலந்து விட்டுக்குவோம். நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா அரிசி கொதிக்குது. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். உப்பு போட்டாச்சு. நல்லா உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்குவோம். அடுத்து கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா.
கொத்தமல்லி புதினா போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து கலருக்காக கொஞ்சமாக சிகப்பு கலர் கேசரி பவுட்ரு சேர்ப்பேன் நான். நீங்களும் லேசாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து குக்கரை மூடி வச்சுருவோம். மூடி வச்சாச்சு. விசில் வந்தோடனே இறக்குவோம். சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள்கிட்ட நெய் இருந்துச்சுன்னா நெய்யும் ஊற்றி கிளறி விட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். மணக்க மணக்க தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி சம்பல் வச்சு இதே மாதிரி தக்காளி சாதமும் ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.